எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். நீங்க இந்த வீடியோ கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தாங்க எங்களுக்கான ஆதரவு, எங்களுக்கான சப்போர்ட். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கேரளா கோட்டயம் பகுதியில இருக்க ஒரு சின்ன மலை கிராமத்தை சேர்ந்த ரெண்டு பசங்க தான் ராஜன் அண்ட் மோகனன். ராஜன் அந்த கிராமத்துல இருக்க சேகர் என்பவருடைய மூத்த பையன். இதே மோகனன் அதே கிராமத்துல இருக்க கோவிந்தன் என்பவருடைய இளைய பையன். இவனுங்க ரெண்டு பேருமே நெய்பர்ஸ் தான், பக்கத்து பக்கத்து வீட்டுல தான் வசிச்சு வராங்க. ரெண்டு பேருக்குமே வயசு ஜாஸ்திலாம் இல்லைங்க, ரெண்டு பேருமே பத்தாவது படிக்கிற பசங்க தான். ரெண்டு பேருமே பிரிக்கவே முடியாத க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, ரெண்டுமே பயங்கர வாளுங்க தான். என்ன சேட்டை செஞ்சாலுமே ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தான் செய்வாங்க. ஒன்னா விளையாடுவாங்க, ஊர் சுத்துவாங்க, நீச்சல் அடிப்பாங்க, பக்கத்து தோட்டத்துல மாங்காய் திருடி தின்பாங்க. அவனுங்க திருடாத தோட்டமே சுத்து வட்டாரத்துல கிடையாது. ரொம்ப ஜாலியான பசங்க. அவங்களோட வாழ்க்கைய அந்த வயசுல என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலயும் பத்தாவது லீவ் வேற வந்துருச்சா, இவனுங்க ரெண்டு பேரையும் கையில பிடிக்கவே முடியல. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நைட் ஷோக்கு வேற போக ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்படி ஒரு நாள் நைட் ஷோக்கு போன இந்த ரெண்டு பசங்க திரும்பி வீட்டுக்கே வரல. இந்த ரெண்டு பசங்களும் வாளுதான், சுட்டி தான். ஆனா நைட்டு முழுசா எங்கேயும் தங்க மாட்டானுங்க. அதனால அடுத்த நாள் காலையில ஆன உடனே வீட்டுல இருந்த பெற்றோர்கள்லாம் மிரள ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இந்த சம்பவம் நடக்கிறதுலாம் செல்போன் இல்லாத காலகட்டம். அதனால பசங்க எங்க போனானுங்களோ என்ன ஆனானுங்களோன்னு இந்த பசங்களோட பெற்றோர்கள் பயப்பட ஆரம்பிச்சாங்க. ஊர் முழுக்க தேடி அலைய ஆரம்பிச்சாங்க. அப்பதான் இந்த பசங்களோட பெற்றோர்களுக்கு தகவல் வருது, இந்த ரெண்டு பசங்களோட பணமும் அந்த வழியா போற ஊர் ஆத்துல மிதக்குதுன்னு. ஊர் மக்களுக்கு இந்த ரெண்டு பசங்களோட பிணங்களும் ஆத்துல மிதக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க போலீஸ்க்கு தகவல் கொடுத்துட்டாங்க. இமீடியட்டா அந்த பகுதியை சேர்ந்த எஸ்ஐயும் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாரு. பாடியை ரெக்கவர் பண்ணி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிட்டாரு. இந்த வழக்குல இருந்த மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, பசங்களோட உடம்புல ஒரு சின்ன காயம் கூட கிடையாது. சோ போலீஸோட முதல் தாட் என்னன்னா, பசங்க பயங்கர சுட்டி, அந்த ஆபத்தை பத்தி எல்லாம் யோசிக்கிற வயசும் கிடையாது. இரவு நேரத்துல ஏதாவது வில்லங்கமா ட்ரை பண்ண போய் ஆத்துல தவறி விழுந்திருக்கலாம். விழுந்த ஒருத்தரை காப்பாத்த இன்னொருத்தர் முயற்சி பண்ணி அவரும் ஆத்துல மூழ்கி இறந்திருக்கலாம். அதுவும் இரவு நேரம் வேற, பசங்களால சமாளிக்க முடியாம போயிருக்கலாம். ஆனா அந்த அதர் சைட் பசங்களோட பெற்றோர்கள் என்ன யோசிச்சாங்கன்னா, சார் ஆக்சிடென்டா கூட தவறுதலா கூட அவனுங்க ஆத்துல விழுந்திருந்தாலும் ரெண்டு பசங்களுக்குமே நல்லா நீச்சல் தெரியும் சார், அது எப்படி அவங்க ஆத்துல மூழ்கி இறந்திருப்பாங்க? ஒருத்த இறந்திருந்தாலும் இன்னொருத்தனாவது பழைச்சிருக்கணும்ல, அதனால இது ஆக்சிடென்டல் டெத்லாம் இல்ல சார், இவங்களோட இறப்புல இவங்களோட சாவுல ஏதோ மர்மம் இருக்குன்றதுதான் இந்த பசங்களோட ரிலேட்டிவ்ஸ் அண்ட் பெற்றோர்களோட ஸ்டாண்ட் பாயிண்ட். இந்த சூழல்ல போலீஸ் எதற்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அட்டாப்சி ரிப்போர்ட்டுக்காக வெயிட் பண்றாங்க. அந்த பசங்களோட உடல்களுக்கும் உடல் கூராய்வு நடக்குது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இந்த ரெண்டு பசங்களும் நீர்ல மூழ்கி தான் இறந்தாங்கன்னு வந்துருது. பட் இத அந்த ஊர் மக்கள் ஏத்துக்க தயாராவே இல்லை. ஏன்னா ரெண்டு பசங்களும் பயங்கர ஃபிட்டு, ஓடுவானுங்க, மரத்துல ஏறுவானுங்க, நீந்துவானுங்க, அவங்கெல்லாம் ஆத்துல முழுக சான்ஸே இல்லைன்றதுதான் கிராமத்து மக்களோட கூற்றா இருந்துச்சு. இந்த சூழல்ல கிராமத்து மக்கள் கொடுத்த பிரஷர்னால அப்துல் ஹமீத் அப்படின்ற நபர் இந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷனுக்குள்ள வராரு. ஹமீத் ஒரு போலீஸ் ஆபீசர் மட்டும்தான், அவர் மெடிக்கல் ப்ரொஃபஷனல்லாம் கிடையாது. ஆனா ஹமீதுக்கு அவர் கிட்ட கொடுக்கப்படுற ஒவ்வொரு கேஸையும் சால்வ் பண்ணுன்ற முனைப்பு இருந்தது. அதனாலே அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா கூடவே ஃபாரன்சிக் மெடிசனை பத்தியும் செல்ஃப் லேர்ன் பண்ணிட்டு இருந்தாரு. சோ that எங்கேயாவது ஏதாவது தவறுகள் நடந்தா கூட அதை ஹமீதால கவனிக்க முடியும், உற்று நோக்க முடியும். டாக்டர்ஸ் கண்களுக்கு தெரியாத க்ளூஸ் கூட ஹமீதோட கண்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் ஒரு போலீஸ் ஆபீசர், அந்த ஸ்டாண்ட் பாயிண்ட்ல இருந்து அந்த கேஸை ஹேண்டில் பண்ணுவாரு. ஃபாரன்சிக் மெடிசனை பத்தி அவருக்கு தெரிஞ்ச நாலேஜையும் அறிவையும் அந்த கேஸுக்கு பயன்படுத்துவாரு. இதனாலேயே அப்துல் ஹமீதால நிறைய கேஸை சால்வ் பண்ண முடிஞ்சது. அவரை தான் இப்ப இந்த கேஸையும் இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்துல் ஹமீத் இந்த கேஸுக்குள்ள வந்த உடனே அவர் செஞ்ச முதல் விஷயம் என்னன்னா இந்த உடல்களை போஸ்ட்மார்ட்டம் செஞ்ச டாக்டரை சந்திக்கிறதா. ஏன்னா அவர் அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டை படிக்கும் போது அது இன்கம்ப்ளீட் மாதிரி தெரிஞ்சது. இந்த ரெண்டு பசங்களும் நீர்ல மூழ்கி இறந்தாங்கன்னு அந்த ரிப்போர்ட்ல போட்டிருக்கே தவிர இன்டர்னல் ஆர்கன்ஸை பத்தி பெருசா எந்த ஒரு குறிப்புமே இல்லை. ஏன்னா இந்த ரெண்டு பசங்களோட உடலும் இறந்த பிறகு நீர்ல மூழ்கி இருக்கா இல்ல நீர்ல மூழ்கின பிறகு இறந்தாங்களா அப்படின்ற டேட்டாவை அவங்களோட இன்டர்னல் ஆர்கன்ஸை செக் பண்ணாதான் தெரியவே வரும். சப்போஸ் பசங்களை ஆல்ரெடி யாருன்னா கொன்னுட்டு நீர்ல தூக்கி போட்டிருந்தா அப்ப அது ஆக்சிடென்டல் டெத் இல்லல, கொலை தானே. அதனால இந்த ரிப்போர்ட்ல மிஸ் ஆன டீடைல்ஸ் பத்திலாம் அவரு அட்டாப்சி செஞ்ச டாக்டர் கிட்ட விசாரிக்கிறாரு. அப்பதான் அந்த டாக்டர் ஒரு உண்மையே சொல்றாரு. சார், அன்னைக்கு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்தது சார், அதனால நான் அன்னைக்கு அந்த ரெண்டு குழந்தைங்களையும் அட்டாப்சி பண்ணல, என்னோட அசிஸ்டன்ட்டை தான் அட்டாப்சி பண்ண சொன்னேன். அவன் அந்த குழந்தைங்களோட உடல்கள்ல எந்த காயங்களும் இல்லாததுனால நீர்ல மூழ்கி இறந்ததா ரிப்போர்ட் கொடுத்துட்டான் அப்படின்னு டாக்டர் சொன்ன உடனே அப்துல் ஹமீதுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. இம்மீடியட்டா அப்துல் ஹமீத் என்ன பண்றாருன்னா தோண்டி எடுக்க முடிவு பண்றாரு. ஏன்னா அட்டாப்சி முடிஞ்ச உடனே பசங்களோட பாடிய அவங்களோட சொந்தக்காரங்க கிட்டயே போலீஸ் ஒப்படைச்சிட்டாங்க. அவங்களும் அந்த உடல்களுக்கு இறுதி சடங்குலாம் செஞ்சு இடுகாட்டுல புதைச்சிட்டாங்க. இப்ப அந்த ரெண்டு உடல்களும் புதைக்கப்பட்டு நான்கு நாள் ஆயிடுச்சு. ஆல்ரெடி அந்த பாடி டீகம்போஸ் ஆக ஆரம்பிச்சிட்டு இருக்கோம். இனிமேலும் வேஸ்ட் பண்ண டைம் இல்லைன்னு இமீடியட்டா ஹமீத் என்ன பண்றாருன்னா எக்ஸ்ஹியூமேஷனுக்கு அப்ளை பண்றாரு. ஒருத்தரோட உடல் புதைக்கப்பட்ட பிறகு போலீஸ் நினைச்சாலும் உடனே தோண்டி எடுத்துட முடியாது. அதற்கு முதல்ல எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் அனுமதி தரணும். ஏன்னா சிஆர்பிசி ஒன் செவன்டி சிக்ஸ் அதுதான் சொல்லுது. அது மட்டும் இல்லாம ஏனோ தானோலாம் அந்த உடல்களை தோண்டி எடுத்துட முடியாது. அந்த உடல்களை தோண்டி எடுக்கிற இடத்துல விட்னஸா தாசில்தார் இருக்கணும், ஒரு போலீஸ் சர்ஜன் இருக்கணும். இந்த இடத்துல டாக்டர்ஸ்க்கு அதிகப்படியான பொறுப்பு இருக்கு. அந்த உடலை தோண்டி எடுக்கும் போது அந்த உடல்கள் டேமேஜ் ஆகாம மேல எடுக்கிறதும், அந்த உடலோட எல்லா பாகங்களும் எல்லா எலும்புகளும் மிஸ் ஆகாம எடுக்கிறதும் அந்த டாக்டரோட பொறுப்பு தான். இதன் அடிப்படையில இம்மீடியட்டா ஹமீத் எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ரிக்வஸ்ட் கொடுக்கிறாரு. அவரும் இந்த ரெண்டு குழந்தைங்களோட உடல்களை எக்ஸ்யூம் பண்ண ஆணை பிறப்பிக்கிறாரு. அதற்கு பிறகு டாக்டர் ஜெயபாலனும் அவரோட அசோசியேட் ப்ரொஃபசரான உமாதத்தனோட மேற்பார்வையில அந்த ரெண்டு உடல்களும் தோண்டி எடுக்கப்படுது. இந்த ரெண்டு டாக்டர்ஸும் மறுபடியும் இந்த ரெண்டு உடல்களை போஸ்ட்மார்ட்டம் பண்ணும் போது என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, நீர்ல மூழ்கி இறந்ததற்கான எந்த ஆதாரங்களும் அந்த ரெண்டு பசங்களோட இன்டர்னல் ஆர்கன்ஸ்ல இல்லவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த பசங்க நீர்ல மூழ்கி இறக்கல, வேற எங்கேயோ இறந்திருக்காங்க, வேற எப்படியோ இறந்திருக்காங்க. அதற்கு பிறகு அவங்களோட உடல்கள் இந்த நீர்ல தூக்கி வீசப்பட்டிருக்கு. ரெண்டாவது, இந்த டாக்டர்ஸ் அட்டாப்சியில நோட்டீஸ் பண்ண விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு பசங்களோட பாதங்கள்லயும் கருப்பா ஏதோ ஒரு சின்னதா காயம் இருக்கு. இதை பார்த்தா டாக்டர்ஸ்க்கு என்ன தோணுச்சுன்னா, இது ஒரு வேளை எலக்ட்ரிக் ஷாக்கா இருக்கும்னு தோணுச்சு. யூஸ்வலா பாத்தீங்கன்னா கிராமங்கள்ல நிறைய தோட்டங்கள் இருக்கும், நிறைய வயல்கள் இருக்கும். இந்த தோட்டங்கள்ல இருக்க பழங்களையும் கனிகளையும் நிறைய மிருகங்கள் தேடி வந்து இரவு நேரங்கள்ல சாப்பிடும். அதற்காகவே கிராமங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, சில முதலாளிகள் தன்னோட தோட்டங்களுக்கு எலக்ட்ரிக் ஃபென்சஸ் போடுவாங்க. இந்த எலக்ட்ரிக் ஃபென்சஸ் தாக்கி அந்த பக்கமா வந்த மிருகங்கள் யூஸ்வலா இறந்துரும். சோ ஒருவேளை அப்படி இறந்திருப்பாங்களோன்னு போலீஸ்க்கு தோண ஆரம்பிக்குது. இதை பத்தி கிராமத்துல அவரு விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. ஹமீது விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்ப அந்த கிராமத்து மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கிராமத்தை சுத்தி நிறைய கொக்கோ மரங்கள் இருக்கு, இந்த கொக்கோ தோட்டங்கள் உடையவங்க தான் மோஸ்ட்லி இந்த எலக்ட்ரிக் ஃபென்சஸ் எல்லாம் போடுவாங்க, ஏன்னா கொக்கோவோட விலை ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கிராமத்து ஃபாதருக்கு ஒரு கொக்கோ தோட்டம் இருக்கியா, அந்த தோட்டத்துக்கு தான் இந்த பசங்க ரெகுலரா திருடி தின்ன போவாங்க அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் கனெக்ட் பண்ண ஹமீத் என்ன பண்றாருன்னா, இமீடியட்டா அந்த ஃபாதரோட கொக்கோ தோட்டத்துக்கு போறாரு. போய் பார்த்தா அந்த தோட்டத்துல எந்த ஒரு எலக்ட்ரிக் ஃபென்ஸும் இல்ல. இன்ஃபேக்ட் எலக்ட்ரிக் ஃபென்ஸ் இருந்ததற்கான ஒரு சின்ன அடையாளம் கூட அந்த தோட்டத்துல இல்ல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் ஹமீத் நோட்டீஸ் பண்றாரு. அது என்னன்னா, அந்த தோட்டத்தோட எல்லைகள்ல இருக்க மரங்கள் இருக்குல்ல, அதுல சில மரங்கள்ல மட்டும் லைட்டா கருப்பான கோடுகள் தெரியுது. அதற்கு கீழே அந்த மரத்தோட கருகிய துண்டுகளும் இருக்கு. சோ ஹமீத் என்ன பண்றாருன்னா, ஒன்னும் பண்ணல, அந்த கருகிய மரத்துண்டுகளை எடுத்துக்கிட்டு லேபுக்கு அனுப்புறாரு. லேபோட டெஸ்ட் ரிசல்ட்ல என்ன வருதுன்னா, இந்த மரங்களோட தண்டுல எலக்ட்ரிசிட்டி பாஞ்சிருக்கு, எலக்ட்ரிக் ஒயர் இந்த மரங்களோட தண்டுகள்ல பட்டதுனாலதான் இப்படி எரிஞ்சிருக்குன்னு லேப் ரிசல்ட் சொல்லுது. இந்த ரிசல்ட்ஸை வச்சுக்கிட்டு ஹமீத் என்ன பண்றாரு, டைரக்டா ஃபாதர் கிட்ட போறாரு. ஃபாதர் கிட்ட இந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் வச்சு எனக்கு ஆல்ரெடி தெரியும் உங்க தோட்டத்துல தான் பசங்க இறந்தாங்கன்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. ஃபாதரும் ஒவ்வொரு உண்மையா கக்க ஆரம்பிக்கிறாரு. ஆக்சுவலா அந்த ஃபாதர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரோட தோட்டத்தை மிருகங்கள் கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக சுத்தி எலக்ட்ரிக் ஃபென்சிங் வச்சிருக்காரு. அடுத்த நாள் விடியற் காலையில திடீர்னு பார்த்தா இந்த ரெண்டு பசங்களும் அங்க இறந்து கடந்திருக்காங்க. ஆக்சுவலா படம் பார்க்க போன பசங்க திரும்பி இரவுல வந்திருக்கும் போது கொக்கோ பழங்களை திருடி சாப்பிட பார்த்திருப்பாங்க. அந்த சமயத்துல இரவுல இந்த மின்சார கம்பிகளை நோட்டீஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. நோட்டீஸ் பண்ணாம தொட்டதுனால இறந்தும் போயிருப்பாங்க. இந்த ரெண்டு பசங்க இறந்ததை பார்த்த ஃபாதர் என்ன பண்றாருன்னா, அவரோட உதவியால கூப்பிட்டு இந்த ரெண்டு பாடிஸையும் டிஸ்போஸ் பண்ண சொல்றாரு. அந்த ஃபாதரோட உதவியாலும் இந்த ரெண்டு பசங்களோட உடல்களை ஆத்துல தூக்கி போட்டுறாரு. கடைசியா இந்த வழக்குல ஃபாதரும் ஃபாதரோட உதவியாலும் அரெஸ்ட் செய்யப்பட்டாங்க. இந்த வழக்கு கிளியரா எதை பத்தி பேசுதுன்னா, ஃபாரன்சிக் மெடிசனோட இம்பார்ட்டன்ஸை பத்தி பேசுது. உண்மை என்னன்னா, இங்க நடக்கிற பல குற்றங்கள் ஃபாரன்சிக் மெடிசன் உதவியால தான் சால்வே பண்ணப்படுது. ஃபாரன்சிக் மெடிசன் மட்டும் டெவலப் ஆகலன்னா நிறைய வழக்குகள் அன்சால்வ் ஆகாமையே போயிருக்கும். நிறைய குற்றவாளிகள் ரொம்ப ஈஸியா எஸ்கேப் ஆயிருப்பாங்க. ஆனா அதை ஃபாரன்சிக் சயின்ஸ்ல நடக்கிற டெவலப்மெண்ட்ஸ் தடுக்க ஆரம்பிச்சது. இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா உங்களை இன்னொரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.